ஐந்து முறை தமிழ்நாடு இந்த தமிழ்நாட்டினுடைய டேஞ்சர் கோடைய கப்பல் மான கப்பல் ஏறுது உள்ளூர்ல ஏறது பார்த்தாம தமிழ் இந்தியாவில் ஏறது பார்த்தாம அமெரிக்காவில் கப்பல் ஏறுது இதை பத்தி கேட்டா பதில் சொல்லணுமா கூடாத ஒரு முதலமைச்சர் பதில் சொல்லணுமா இல்லையா கேள்வி கேட்டது என்ன கூட உங் நீங்கள் உங்கள் அலுவல வீட்டில் அபா அதானிய கே பார்த்தீங்களா பார்க்கல அவ்வளோதான் கேள்வி நான் பார்த்தேன் இல்லை பார்க்கல பார்த்துருந்தா நான் இது சம்பந்தமா பார்த்தேன் இல்லை நான் பர்சனலாக பார்த்தேன் ஏதாவது சொல்லுமா இல்லையா முதலமைச்சர் பதில் சொல்ல தேவையில்லைன்னா அப்ப முதலமைச்சர் வந்து யாருக்கும் பதில் சொல்ல மாட்டாரா பொதுமக்கள் கேட்கிற கேள்வி பதில் சொல்ல மாட்டாரா நீங்களும் நானும் இந்த நிறுவனமும் அதிகமாக கரண்ட் பில் ஏன் கட்டுறோம் இந்த முதலமைச்சர் தான் கட்டுறோம் இந்த டேஞ்சர் கோவில் தான் கட்டுறோம் இவர்கள் வந்து கிட்டத்தட்ட எத்தனை கோடி நஷ்டத்துல இருக்கு ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல டேஞ்சர் கோ நஷ்டத்துல இயங்குது இரண்டு மூன்று ஆண்டுகள்ல கரண்ட் பில்லை ஏத்தி நாற்பதாயிரம் கோடியை சம்பாதிச்சிருக்காங்க டேஞ்சர் கோ இந்த நாற்பதாயிரம் கோடி வச்சு ஏன் கடன் அடிக்கல அவங்க இந்த மாதிரி கையோட்டு கொடுக்கலாமா

ஆஃப் இந்தியான்ற அந்த நிறுவனம் இந்தியாவோட நிறுவனம் டேஞ்சட்கோ கூட கையெழுத்து போட்ட போட்டோவோட போட்டு மருத்துவ ஐயா போடுறாரு இது நடக்கலையா பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் நடக்கலையா எஸ்இசிஐக்கும் டேஞ்சட்கோவும் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் நடந்ததா இல்லையா இது அனந்த நாள் என்னைக்கு அவங்க ட்வீட் பண்ணிருக்காங்க செப்டம்பர் இருபத்தி ஒன்னு பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பதினாறாம் தேதி போட்டிருக்காங்க அப்ப உங்களுக்குள்ள என்ன நடந்தது எஸ்இசிஐலேருந்து பவர் வாங்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தி அதானின்ற நிறுவனம் உங்களுக்கு கைவிட்டு கொடுத்ததா கொடுக்கலையா பொட்டி வாங்குனீங்களா வாங்கலையான்றத நீங்க விளக்கமா மக்கள்கிட்ட சொல்லணும் நீங்க அத சொல்றதுக்கு உங்களுக்கு ஊடகங்கள்ட்ட பேசி பேசும்போது பதில் சொல்ல மாட்டாரா அவர் எழுதி கொடுத்தது மட்டும் வாசிக்கிறது மட்டும் தான் முதலமைச்சர் வேலையா நீங்க வந்து ஊழல் ஆட்சி ஊழல் குற்றச்சாட்டு திமுக திராணி இருக்கா திமுக அமைச்சருக்கு திராணி இருக்கா கேட்கற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ஓடுறாரு கேட்கற கேள்வி கேட்கறவங்க மேல குற்றம் சாட்டுறாரு ஏன் மக்கள் கேட்க கூடாதா நீங்க பொட்டி வாங்குனீங்களா இல்லையா மக்கள் கேட்க கூடாதா நீங்க எவ்வளவு வாங்கினீங்கன்னு கேட்க கூடாதா கேட்கலாம் மக்களுக்கு உரிமை இருக்குல்ல ஓட்டு போட்டுருக்காங்கல்ல அவங்க ஓட்டு போட்டு நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க யாரோட பணத்தை போய் நீங்க கையூட்டா கொடுக்க போறீங்க யாருட்ட பணத்தை நீங்க வந்து கையூட்டா வாங்குறீங்க யாருகிட்ட நீங்க கையூட்டு கொடுக்கும் போது யாருகிட்ட அதை வசூல் பண்றீங்க இதை பத்தி பேச மாட்டாங்களா ஏன் நீங்க பயந்து ஓடுறீங்க சிஎம் ஏன் சிஎம் ஏன் பயந்து ஓடுறாரு இதுக்கு பேசுறதுக்கு ஒரு மூத்த அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு என்ன கேள்வி கேட்கிறாரு மக்கள் சார்பா கேட்கிறாரு நீங்க அதானியை சந்திச்சீங்களா இல்லையா ஊடகத்துல வந்துதான் இல்லையா எத்தனை நியூஸ் பேப்பர் வந்து சந்திச்சாருன்னு அப்ப நீங்க அதை விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா அதான் யார் எதுக்கு ஒரு வீட்டுக்கு வராரு என்ன உங்களுக்கு அவருக்கு என்ன உறவு அரசியல் நீங்க தலைவர் நீங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உங்க வீட்டுக்கு அவர் முதல் ஒரு இண்டஸ்ட்ரியஸ்ட் வராருன்னா என்ன காரணம் சரி அன்னைக்கு வந்தாரு இந்த வருஷம் அவர் வந்து எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு எல்லாத்தையும் சொல்லுங்க ஏன் வந்தாரு எதுக்கு பார்த்தாரு என்ன பண்ணாருன்னு சொல்லுங்க அது சொல்றதுக்கு திராணி இல்லாத முதலமைச்சர் உடைய கேள்வி கேட்கிறவங்க குற்றம் சாட்டுறது எந்த வகையில் அவருடைய அகம்பாவம் ஆணவம் அவருடைய அறிவில்லாதத்தனம் இதை தான் வெளியிடுது வெளி வெளி வெளிக்காட்டுது